பச்சை பயிரும் கேழ்வரகும் இருந்தால் உடனடியாகவே இதை செஞ்சு பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. இதுக்காக நம்ம ரெண்டு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம பச்சை பயிர் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு கேழ்வரகு எடுத்துக்கலாம். ரொம்ப டைம் எடுத்துக்காமல் ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸியாகவும் நாம் இதை செஞ்சு முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரையும் கேழ்வரகையும் ஒரு பவுலில் எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம முதலையே அளந்து எடுத்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய அழுக்குகளெல்லாம் போய் நல்லா க்ளீனாகி கிடைக்கும். நான் இதை ரெண்டு முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நாம் இப்போ கழுவி வச்சுருக்கக்கூடியதை அப்படி இதில் சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக தண்ணி தன்மை இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு நிமிஷம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தண்ணி எல்லாமே டக்குன்னு வற்றி போயிடும். அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு இருக்கும்போதே தண்ணி எல்லாம் நல்லா வற்றி போயிருக்குது பாருங்கள். நான் இப்போது வறுக்க ஆரம்பித்து ஒரு நிமிஷம்தான் ஆச்சு. அதுக்குள்ளே நல்ல வாசனையும் வர ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா வறுபட்டு வர்றதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆகும். நம்ம வறுத்துட்டு இருக்கும்போதே நல்ல வாசனை வரும். அந்த டைமில் இந்த பருப்பில் நீங்கள் கை வச்சு பார்த்தீங்கன்னா நல்ல சூடாக இருக்கும். அதே சமயத்தில் ஒரு பருப்பு எடுத்து வாயில் போட்டிங்கன்னாவும் நல்லா வெந்தது மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம கேழ்வரகும் பச்சை பயிரும் எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவு பச்சை அரிசி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் புழுங்கல் அரிசியும் எடுத்துக்கலாம். எந்த அரிசி வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரேஷன் கடையிலேருந்து கிடைக்கக்கூடிய அரிசி தான் எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கணும். இப்போது நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதே பேன் தான் திரும்ப பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த அரிசியை அப்படியே நம்ம இதில் போட்டுக்கலாம். இதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கும். கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி நல்லா வற்றி வர ஆரம்பித்து அரிசியெல்லாம் ஒன்று ஒன்றா பிரிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா வறுபட்டு வருது பாருங்கள். நான் இன்றைக்கி இதில் ரெண்டு கப் அளவு அரிசி சேர்த்துருக்கிறேன். அரிசியோட அளவு உங்களுக்கு கூடுதலாகவோ குறைச்சலாவோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கூட அரிசி சேர்த்துக்கோங்க. பாதாம் பருப்பு கையில் இருந்ததுன்னா பத்து பாதாம் பருப்பு கூட போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு இல்லைன்னா விட்டுக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது நட்ஸ் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா சூடாகி நல்லா வறுபட்டு வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய பச்சை பயிறு நல்லா ஆறி போயிருக்குது. அது கூட இந்த அரிசியையும் கொட்டி வச்சிடுறேன். ரெண்டு நிமிஷம் ஃபேன் காற்றுல அப்படியே விட்டு வச்சோம் அப்படின்னா இது நல்லா ஆறி போயிடும். இப்போ நம்ம பெருசாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். சின்ன மிக்சி ஜார் எடுத்து அரைச்சிங்கன்னா நல்லா அரைஞ்சு கிடைக்காது. அதே சமயத்தில் சூடாக இருக்கும்போதும் அரைக்காதீங்க. அப்படி அரைச்சோன்னா மிக்சி டக்குன்னு சூடாகிடும். இந்த மாவெல்லாம் டேஸ்ட்டு மாறி போயிடும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு பவுடரை அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஜலிக்கணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. இப்படியே நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இதை நாம் வறுத்து பயன்படுத்தினதுக்கு ரெண்டு விதமான காரணம் இருக்குது. ஒன்று என்னென்னா, நம்ம இந்த மாதிரி வறுத்து வச்சுட்டு மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு திரும்ப திரும்ப பயன்படுத்த முடியும். இன்னொன்று என்னென்னா, நம்ம வறுத்து இதை செய்கிறதால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இது நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு வச்சுக்கிறதால அடிக்கடி நம்ம எடுத்து செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த கப்பில் தான் இதை வந்து எடுத்துக்கிறேன். ஒரு பவுல் எடுத்து இந்த மாவில் மூணு கப் அளவு எடுத்துக்கிறேன். இப்போ மூணு கப் அளவு மாவை இந்த பவுலில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கிட்டேன். எந்த மிக்ஸி ஜாரில் நம்ம மாவு அரைச்சோமோ அதே மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாலாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே பவுலில் எடுத்து வச்சுக்கோம் இல்லைங்களா மாவு, அதில் கொஞ்சமாக உப்பு மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காவையும் அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கால் கப் அளவுக்கு வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பிசையும் போதே செம்ம வாசனை இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம முதலையே அந்த மாவை அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மாவும் அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இது நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அதனால் முதல்ல செய்யும்போதே கொஞ்சம் நிறைய வறுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நம்ம எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வாழைப்பழம் இருந்தால் அது கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வாழைப்பழம் எதுவும் சேர்க்கலை, தண்ணி மட்டும் சேர்த்தா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நல்ல இலக்கமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை உள்ளங்கையில் வச்சுட்டு இதில் இந்த மாதிரி ரெண்டு ஓட்டைகளை போட்டு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு ஓட்டைகள். இதே மாதிரி தான் நீங்களும் செய்யணும்னு கிடையாது, ப்ளைனாக உருண்டையாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பார்க்குறதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக அட்ராக்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கேழ்வரகு மாவு உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. வெயில் காலத்தில் கண்டிப்பாக இதை மறக்காமல் செஞ்சு வச்சுடுங்க. அடிக்கடி நம்ம செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நாமளும் ரெண்டு மூணு எடுத்து சாப்பிட்டோன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம எல்லா உருண்டைகளையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. சின்ன சைஸில் வேணும்னா நீங்கள் சின்ன சின்னதாக கூட செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த மாவு ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு மாவு சேர்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. முதலையே கை வச்சு மாவை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க, இல்லைன்னா மாவெல்லாம் கெட்டி பிடிச்சிடும். தண்ணி சூடாகிறதுக்கு முன்னே கை வச்சு நான் கரைச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். அதே மாதிரி முதல்லையே மாவுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை ஒரு முறை இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம். இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கிறேன். இந்த தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக இட்லி தட்டு கூட பயன்படுத்திக்கலாம். வாழை இலையை இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஏற்கனவே நம்ம உருட்டி வச்சுக்கக்கூடிய அந்த உருண்டைகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதுக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம்.
நாம் இப்போ இந்த உருண்டையை செய்யும்போது வெல்லம் சேர்த்து தான் செஞ்சுருந்தோம். ஒருவேளை உங்களுக்கு வெல்லம் சேர்க்க பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெல்லம் சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக வெறும் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. உப்பு தேங்காய் ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி இப்படி நம்ம ஆவியில் வேக வச்சும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அல்லது இந்த மாதிரி வெல்லம் சேர்த்து நம்ம வந்து இனிப்பு உருண்டைகளாகவும் உருட்டி சாப்பிட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம கடாயில் கொஞ்சம் மாவை கரைச்சி ஊற்றிருந்தோம். அதில் தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல்கள் சேர்த்துக்கிறேன். இப்போ மறுபடியும் ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். மாவு கெட்டி பிடிக்காமல் இருக்கும். இப்போது மாவு நல்லா வெந்திருக்கு. நல்லா வெந்து வரும்போது மாவெல்லாம் இந்த மாதிரி கெட்டி ஆகிடுங்க. அதனால தான் நம்ம முதல்லையே தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா காலையில் இது ஒரு கஞ்சியாகவும் குடிச்சிக்கலாம். மாவு மட்டும் ஏற்கனவே நீங்கள் வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வெறும் ரெண்டே நிமிஷத்தில் ஒரு ப்ரோட்டீன் கஞ்சியை காலையில் நாம் எழுந்த உடனேயே ரெடி பண்ணி இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கூட இந்த மாவை எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நாளுக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். நாம் இப்போ இந்த கஞ்சியில் உப்பு மட்டும்தான் சேர்த்துக்கிறோம். நீங்கள் இதில் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உப்பு ரொம்ப சேர்க்காதீங்க. வெல்லம் தேங்காய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்படி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இப்போ நம்ம வேக வச்ச இந்த உருண்டைகளெல்லாம் நல்லா வெந்து வரதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்போ நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம வெளியே எடுத்து பார்க்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. உண்மையாகவே செம்ம டேஸ்டியாக இருக்கும். பச்சை பயிரும் கேழ்வரகும் ரொம்ப ஹெல்த்தியான பருப்பு வகைகள் தான். இந்த அளவுக்கு டேஸ்டியாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்லீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாவை ப்ரிப்பேர் பண்ணி எனக்கு கொஞ்சம் தாங்க அப்படின்னு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.